Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம நல்லா சாஃப்டான குண்டு குண்டு குஷ்பு இட்லிக்கு மாவு எப்படி அரைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நல்லா சாஃப்டாக வந்துருக்கு பாருங்க. அதே சமயத்தில் எடுக்கும்போது உங்களுக்கு துணியிலையுமே கொஞ்சம் கூட ஒட்டி பிடிச்சி வராது. இப்போ எடுத்து காமிக்கிற பாருங்கள், இட்லி எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சப்பாத்தி உருட்டுற மனை, இடி உரல், தோசைக்கல், பொடி உள்ளது பொடி இல்லாதது எல்லாமே நம்ம சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அது கூடவே நம்ம ட்ரைப்ளையில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரைப்ளை கடாயுமே நம்ம சேலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம், இதுவுமே கொண்டு வந்திருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா நல்லா ஆன்லைனில் விட நம்ம கம்மி விலையில தான் கொடுக்குறோம். நல்ல குவாலிட்டியான இருக்கும், அதே சமயத்தில் நல்லா ஹெவி வெயிட்டாகவும் இருக்கும். நீங்கள் இதை அடி பிடிக்காது. நீங்கள் இது கேஸ் அடுப்புலையும் சமைக்கலாம். சாண்ட்விச் பாட்டம் இருக்கிறதால நீங்கள் இதை இண்டக்ஷன் அடுப்புலையுமே வச்சு நீங்கள் சமைக்கலாம். உங்களுக்கு இண்டாலியம் கடாய் வேணுமோ இல்லை ட்ரைப்ளை கடாய் வேணுமோ எது வேணுமோ ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதெல்லாம் இந்த டம்ளரால் தான் எல்லாத்தையுமே அளந்து எடுத்துக்க போகிறேன். ஒரே அளவாலே அளந்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு 7 டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற பொன்மணி அரிசி, குண்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். அது கூடவே அதே டம்ளரால் அரை டம்ளர் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி. நீங்கள் கடைகளை கேட்டால் தெரியுற மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும் மாவு ஜவ்வரிசி, அது எடுத்துக்கோங்க. அதே டம்ளரில் அரை டம்ளர் அதையுமே இது கூடவே சேர்த்துக்கோங்க. அது கூடவே கால் டம்ளர் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். நான் கெட்டி அவலுன்றதுனால அரிசி கூடவே சேர்த்து ஊற விட்டுக்கிறேன். நீங்கள் லேஸ் அவல் எடுக்கிற மாதிரியே இருந்துச்சுன்னா அரைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். கெட்டி அவலுன்றதுனால ஒன்றாவே சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா ஒரு 4-5 தண்ணி போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கழுவிட்டு ஊற வச்சு செய்யும்போது இட்லி நமக்கு நல்லா வெள்ளையாக கிடைக்கும். இப்போ நல்லா கழுவிட்டு ஊறுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நான் பார்த்தீங்கன்னா நைட்டு தான் ஊற வைக்கிறேன். நம்ம நைட்டு ஊற வைக்கும்போது ஜவ்வரிசி நல்லா ஊறி வந்து, நீங்கள் பகலில் ஊற வைக்கிற மாதிரி குறைஞ்ச ஒரு 8 மணி நேரம் ஊற விட்டுக்கோங்க. ஜவ்வரிசி அப்போ நல்லா ஊறி வரும். இப்போ ஒரு சின்ன பவுல் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். வெந்தயத்தையுமே நான் நைட்டே ஊற வச்சு வச்சிடுறேன். எல்லாத்தையும் ஒன்றா ஊற விட்டுருங்க. இப்போ வேறு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதே டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்தை நான் இப்போ ஊற வைக்கல. அரைக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி 2 தண்ணி போட்டு கழுவிட்டு உளுந்தை ஊற விட்டுக்கிறேன். நான் ரெண்டுமே நல்லா ஊறி வந்த பிறகு நான் காமிக்கிறேன். இப்போ நான் உளுந்து ஊற வைக்கல, அரைக்கிறதுக்கு முன்னாடி ஊற விட்டுக்கோங்க. முன்னாடியே ஊற விட்டுச்சிட்டோம்னா ரொம்ப மாவு புளிச்சு பொங்கி வந்துடும். இப்போ பார்த்தா நைட்டு ஊற வச்சுருந்த அந்த அரிசி ஜவ்வரிசி எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. கையில் எடுத்து மசிக்கும் போது பாருங்கள் நல்லா மசிஞ்சு வருது. ஜவ்வரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி உளுந்து ஊற விட்டுருந்தேன், அதுவுமே ஊறிடுச்சு. வெந்தயமே நைட்டே ஊற வச்சு வச்சாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கிரைண்டர்லாம் கழுவிட்டு வெந்தயம் நான் ஊற வச்சுருந்ததை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெந்தயம் உளுந்து ரெண்டுத்தையும் ஒன்றாவே சேர்த்துடலாம். ஒரு சில கிரைண்டர் பார்த்தீங்கன்னா வெந்தயம் மஞ்சி வராது. அதனால் ஃபஸ்ட்டு லைட்டாக ஓட விட்டுட்டு கொஞ்சம் ஓடி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற உளுந்து இதிலே சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. உளுந்து நம்ம அப்பப்போ ஓரங்களில் தள்ளி விட்டுட்டு தண்ணி தெளித்து அரைச்சோம்னா நல்லா பொங்கி வரும் நமக்கு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஆகும் உளுந்து மஞ்சி வர்றதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து மாவு பாருங்க நல்லா பொங்கி வந்துருச்சு, நல்லா புசு புசுன்னு. இப்போ நம்ம இந்த உளுத்த மாவை வேறு ஒரு பாத்திரத்துக்கு நீங்கள் மாற்றி எடுத்து வச்சுருங்க. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கிரைண்டரை நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்த்துட்டு அப்பப்போ கொஞ்சம் நம்ம இடையிட தண்ணி ஊற்றி சேர்க்கணும். அரிசியை சேர்த்துட்டு இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இப்போவே சேர்த்து விட்டுருங்க. நல்லா சேர்ந்து மஞ்சு வந்துடும். இப்போ நான் அரிசி நல்லா எந்த பதத்தில் வடிக்கணுன்றதை காமிக்கிறேன். இடையிட தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ மாவு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கையில் தொட்டு பார்க்கும்போது லைட்டாக கொர கொரப்பாக இருக்கணும். இந்த பதத்துக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அரிசி மாவையும் உளுந்து மாவும் ஒரே பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போ நம்ம நல்லா கை போட்டு இந்த மாதிரி கரைச்சிக்கணும். அப்போ ரெண்டும் ஒன்றா சேர்ந்து வரும். கை போட்டு கரைக்கும் போது நமக்கு மாவுமே நல்லா புளிச்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையுமே நான் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இப்போ மாவு இதில் நிறைய இருக்கிறதால நான் ரெண்டு பாத்திரத்துக்காக மாற்றிக்கிறேன். அப்போ நமக்கு ரெண்டு நேரத்துக்கு இட்லி ஊற்றுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நான் மாவை ஒரு ரெண்டு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டேன். இப்போ நான் பகலில் அரைச்சிருக்கிறதால ஒரு 8 மணி நேரம் கிட்ட புளிக்க விட்டுறேன். இதையே நீங்கள் நைட்டில் அரைச்சிங்கன்னா ஓவர் நைட் புளிக்க விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே புளிச்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் அரைச்சி வச்சுருந்தது மாவு நல்லா பொங்கிடுச்சு பாருங்கள். ஒரு முக்கால் பாகம் இருக்க வரைக்கும் ஊற்றுனீங்கன்னா அது முழுசாக பொங்கி வர்றதுக்கு கேப் சரியாக இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு பாத்திரத்தை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இன்னும் ஒரு பாத்திரம் இருக்குது பாருங்கள், அதுதான் இட்லி ஊற்றிக்க போகிறேன். இப்போ பார்க்கும்போது நல்லா மாவு பாருங்கள், பந்து மாதிரி எவ்வளோ மாவே எவ்வளோ நல்லா சாஃப்டாக பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த மாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப அடித்து போட்டு கலக்காமல் அந்த அடியில் நமக்கு அரிசி மாவு தங்கி இருக்கும். ஆனால் லேசாக அந்த மாதிரி கலந்துட்டு ஊற்றும் போது தான் நமக்கு இட்லி சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நம்ம மாவை நல்லா கலந்து விட்டுட்டு இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி ஊற்றுறதுக்கு நான் இட்லி துணியில் காட்டன் துணியை நனைச்சி போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் எண்ணெய் தடவுற இட்லி ஊற்றுற மாதிரி தான் எண்ணெய் தடவிட்டு இட்லி ஊற்றி விட்டுக்கோங்க. நான் துணி போட்டு ஊற்றுற இட்லி தட்டில் தான் நான் இட்லி ஊற்றிக்கிறேன். இப்போ இட்லி ஊற்றி வைக்கும்போதே பார்த்தீங்கன்னா அடுப்பில் தண்ணியுமே நான் வச்சுட்டேன். தண்ணி கொதிச்சிடுச்சு. இந்த மாதிரி நம்ம தண்ணி கொதிச்சுட்டு இட்லி வச்சு வேக வைக்கும்போது நமக்கு சீக்கிரமாகவே இட்லி நல்லா வெந்து வரும், சாஃப்டாகவும் கிடைக்கும். அதுமாதிரி தண்ணி கொதித்த பிறகு இட்லி தட்டை வச்சுட்டு மூடி வச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே நமக்கு அருமையாக இட்லி நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இட்லி பாருங்கள் எவ்வளோ நல்லா பந்து மாதிரி உப்பி வந்திருக்குன்னு. நீங்கள் வெந்துருச்சான்னு செக் பண்ணுறது கையை நனைச்சிட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா போதும். அப்படி இல்லைன்னா ஒரு விரலை மட்டும் நம்ம இட்லியில் உள்ளே விட்டு பார்த்தோம்னா கையில் கொஞ்சம் கூட ஓட்டல இட்லி வெந்துருச்சு, வெளியில் எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா சாஃப்டான குண்டு குண்டு குஷ்பு இட்லி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.